அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு லாகா இல்லாத அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜிக்கு வெற்றிகரமாக 14வது முறையாக காவல் நீட்டிப்பை செய்திருக்கிறது நீதிமன்றம். மீண்டும் அவர் ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இந்த ஜாமீன் மனு எப்ப விசாரணைக்கு வருது, அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பற்றியும், நீதிபதி anand venkatesan அவர்கள் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கனால தமிழ்நாட்டுடைய பல அமைச்சர்கள் ஆடி போயிருக்காங்களா, இந்த anand venkatesan இந்த பதவியேற்பின் மூலமாக எந்தெந்த அமைச்சர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
எந்தெந்த அமைச்சர்கள் அடுத்து கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது, ஊழல் வழக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய லாகா இல்லாத அமைச்சர் senthil balaji 2022ஆம் ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி தன்னுடைய வீட்டில் வச்சு அவர் வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு கைது செய்யப்பட்டார். ஜூன் 14ஆம் தேதி அவர் கைது செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவருக்கு நெஞ்சு வலி வந்தது, பேண்ட் நனைஞ்சது. அதுக்கப்புறம் அரசு மருத்துவமனை கொண்டு போனாங்க. அப்புறம் காவிரி மருத்துவமனை கொண்டு போய் அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்யப்பட்டு ஒரு மாத காலம் அந்த மருத்துவமனையிலே தலைவர் ஓய்வில் இருந்தாப்புல. ஓய்வில் இருந்து பிறகு ஜூலை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 2022 ஜூலை மாதம் 18ஆம் தேதி புழல் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். புழல் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டு 170 நாட்கள் ஆகிறது. ஒட்டுமொத்தமாக கைது செய்யப்பட்டு 204 நாள் ஆச்சு. அதாவது திமுக அதிகாரத்துடைய உச்சத்தில் இருக்கு. 135 சட்டமன்ற உறுப்பினருக்கு மேல வச்சிருக்குது, 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறது. இன்னைக்கு அதிகாரத்துடைய உச்சத்தில் திமுக இருக்கு. திமுகங்கிற கட்சி இந்தியாவில் இந்தியா அலையன்ஸுடைய மிக முக்கியமான கட்சியாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சி செய்து பத்தாது, இந்தியாவையே வழிநடத்த வேண்டும். இந்தியாவுடைய நம்பர் 1 முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தன்மான தளபதி ஐயா ஸ்டாலின் என்று உடன்பிறப்புகள்லாம் புலங்காயுதம் அடைந்து உருட்டி கொண்டிருக்கிற இந்த வேளையில இவ்வளவு பெரிய ஆட்சி நடத்துறீங்களே, இவ்வளவு பெரிய கட்டமைப்பு வச்சிருக்கீங்களே, 1 கோடி தொண்டர்களை வைத்திருக்கிறீங்களே, இவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவ்வளவு பெரிய பாரம்பரிய திமுக 50 வருஷ கட்சி, 100 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 முறை முதலமைச்சராக இருந்தவர் ஐயா கருணாநிதி அப்படிலாம் சொல்றீங்களே, உங்க அமைச்சரை 170 நாட்களாக ஜெயிலில் வச்சிருக்கீங்களே, அப்புறம் என்னடா உங்க கட்சின்னு சொல்லி சாமானிய மக்களும் செந்தில் பாலாஜியும் புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய அதிகாரம் இருந்தும், இவ்வளவு பெரிய வழக்கறிஞர் அணி இருந்தும், டெல்லியில சுப்ரீம் கோர்ட்ல வந்து யாரை வேணாலும் வந்து ஹியரிங் கூட்டு வரலாம். எந்த அட்வொகேட்டையும் வந்து ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு ஹியரிங்க்கு அப்படி கோர்ட்டுக்குள்ள வந்தாலே நீதிபதிகளை நடுங்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்தியாவில் இருக்காங்க. அப்படிப்பட்ட வழக்கறிஞர்களை வைத்து வாதாடுற அளவுக்கான பண வசதியும் பொருளாதார வசதியும் அதிகார பலமும் கொண்ட திமுக ஏன் செந்தில் பாலாஜியை பெயிலில் எடுக்க முடியல?
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
தமிழ்நாட்டில் எத்தனையோ வழக்குகளை, அந்த வழக்குகளை எல்லாம் நீர்த்து போக செய்தது திமுக. லீலாவதி வழக்கா இருக்கலாம், தா கிருஷ்ணனுடைய வழக்கா இருக்கலாம், 2G வழக்கா இருக்கலாம், இப்படி பல்வேறு வழக்குகள், தயாநிதி மாறன் மீது போடப்பட்ட வழக்குகளா இருக்கலாம், BSNL முறைகேடா இருக்கலாம், எந்தெந்த வழக்குகள் எல்லாமோ அப்படி அப்படி நீந்தி அடித்து அப்படி மீன் குஞ்சுகள் போல வெளிக்கொண்டு வருகிற திமுகவுடைய படைபலம், வழக்கறிஞர் பலம் ஏன் senthil balajiயை மட்டும் மீட்டெடுக்க முடியல? senthil balajiயை திட்டமிட்டு திமுக உள்ள வைத்திருக்கிறதோ? senthil balaji வெளிவந்துடக்கூடாது, வெளியே வந்தார்னா அவர் எந்த ஸ்டாண்டும் எடுக்கலாம், அப்படி எடுத்தார்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை உண்டாக்கும், அதனால இப்போதைக்கு அவர் உள்ள இருக்கிறதா அவருக்கும் சேஃபு நமக்கும் சேஃபுன்னு நினைச்சுக்கிட்டு senthil balaji வெளியெடுக்கலையோ? இல்ல திமுக எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அமலாக்கத்துறை senthil balaji இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் விடவே மாட்டோம், அவரை உள்ளேயே வச்சிருப்போம், நாங்க முடிஞ்சா சார்ஜ் போட்டு அவருக்கான தண்டனையை அறிவிப்போம் ஒழிய அவரை விடமாட்டேன்னு சொல்லி அமலாக்கத்துறை விடாப்படியா நிக்குதா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது, senthil balajiயுடைய இந்த ஜாமீன் மனுல குறிப்பிட்டிருப்பது அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அவர் திமுகவுடைய வழக்கறிஞரையோ இல்லை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களையோ இல்லை திமுகவுடைய அமைச்சரவையோ திமுகவுடைய பலத்தையோ நம்பல. அவர் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஜாமீன் மனுவில். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு 150 நாட்களுக்கு மேலாக நான் சிறையில் வாடி வருகிறேன், என்னுடைய உடல்நலம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, நான் ஒரு அப்பாவி. ஐயா, நீங்க அப்பாவி இல்லைங்க, நீங்க ஒரு பாவி. அதாவது செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணாம்பாங்கல்ல, அந்த கர்ணன் நல்லவன், அவன் நல்லவன், சேராத இடம் சேர்ந்து வீழ்ந்து போனான். ஆனா நீங்க நல்லவனா? நீங்க நல்லவனா? வேலை வாங்கி தருவதாக அப்பாவி மக்களை அவர்கள் அன்றாடம் காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம், நகையை வித்து பணம் கொடுத்துருப்பான், மனைவியின் தாலியை வித்து உங்கள்கிட்ட பணம் கொடுத்துருப்பான், வீட்டை வித்து பணம் கொடுத்துருப்பான், வட்டிக்கு வாங்கி பணம் கொடுத்துருப்பான். அவனை ஏமாத்தலாமா? அவன் சாபம் உங்களை சும்மா விடுமா? அதாவது அல்லற்பற்று ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படை என்று வள்ளுவர் சொல்றாரு. ஒருத்தன் கஷ்டப்பட்டு கண்ணீர் விடுறானா அந்த கண்ணீர் விடுவதற்கு காரணமான இருந்தவன் எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் அவன் வீழ்வான். வீழ்ந்தான்ல ராஜபக்சே, வீழ்ந்தான்ல, உலகத்துல எத்தனையோ ஆட்கள் வீழ்ந்தாங்கல்ல. அப்படி senthil balaji வேலை வாங்கி தருவாரு, நாமளும் போக்குவரத்து துறையில ஊழியர்களாக மாறலாம்னு சொல்லி நம்பி பணம் கொடுத்தவனை ஏமாத்தலாமா? அது நம்பிக்கை துரோகம் இல்லையா? அந்த நம்பிக்கை துரோகத்துக்கு தான் இன்னைக்கு senthil balaji 170 நாட்களாக புழல் சிறையில வாடி போயிருக்காரு. அவங்க சொல்லுவாங்க, புழல் சிறையில் வந்து சூப்பரண்டு பார்க்குறாரு, டிஐஜி பார்க்குறாரு, டிஜிபி பார்க்குறாரு, எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிறாங்க, அதெல்லாம் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சொஃபஸ்டிகேட்டாக இருக்காரு, கையில் ஐஃபோன் வச்சிருக்காரு, மருத்துவர் அடைய ஆல்டர் பண்ணி அப்படியே தனியாக வச்சிருக்காங்க, எந்த சாதாரண சிறைவாசிகளும் senthil balajiயை பார்க்க முடியாது, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடிய காவலர்களை கூட போட மாட்டாங்க. ரொம்ப கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா, Dmk க்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய காவலர்களை மட்டும்தான் senthil balaji duty போடுவாங்க அப்படிலாம் சொல்றாங்க. என்னதான் இருக்கட்டுமே, ஆயிரம் இருந்தாலும் ஜெயிலு ஜெயிலு தான். senthil balaji வெளியே 1922 அரசியலுக்கு சேர்ந்து 2001க்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி அதிமுக ஜெயலலிதாவுடைய நிழல் போல தொடர்ந்து ஜெயலலிதாவுடைய நம்பிக்கையை பெற்று அதுக்கப்புறம் அமமுக போய் அப்புறம் திமுக வந்து திமுக குடும்பத்துடைய விசுவாசத்தை பெறுவது என்பதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இதே திமுக 35க்கும் மேற்பட்ட அமைச்சர் இருக்கான். எல்லாரு கூடயும் ஸ்டாலின் பேச மாட்டாரு, எல்லாருக்கும் திமுக ஸ்டாலினுடைய வீட்டுக்கு போக முடியாது, எல்லாரும் உதயநிதி ஸ்டாலினுடைய வீட்டுக்கு போக முடியாது. ஆனா மிக குறிப்பிட்ட குறுகிய காலத்துல ஸ்டாலினுடைய நம்பிக்கை பெற்றவர் senthil balaji. மிக குறுகிய காலத்துல துர்கா ஸ்டாலினுடைய நம்பிக்கை பெற்றவர் senthil balaji. ஏன்னா senthil balaji எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணத்தை ஸ்டாலின் கொடுத்து ஒப்படைச்சு அதுல இருந்து லாபத்தை அடைஞ்சிருக்காரு. அப்ப ஸ்டாலின் குடும்பத்துக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கணும். எவன் பணம் கொடுக்குறானோ அவன் தான் நம்பிக்கையானவன். இங்க நல்ல அமைச்சர்னா இப்ப சுற்றுச்சூழல்துறை அமைச்சர் இருக்காரு, அவர் நல்லா செயல்படுவாருங்க, தமிழ்நாடு முழுக்க சுற்றுச்சூழல்துறை நல்லா வச்சிருக்காரு, சுகாதாரத்துறை நல்லா வச்சிருக்காரு, சுற்றுலாத்துறை நல்லா வச்சிருக்காரு. அவன் நல்லவன் கிடையாது. யாரு திமுக குடும்பத்துக்கு தலைமை குடும்பத்திற்கு கொடுக்கிறாரோ, மால் மால் மாமுல் கொடுக்கிறாரோ அவன் தான் நல்லவன். அப்படி senthil balaji கொடுத்தாரு. எப்பெல்லாம் senthil balaji ஸ்டாலின் வீட்டுக்கு போறாரோ அப்பெல்லாம் பணம் கொடுத்துருக்காரு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு நட்பை, ஒரு நம்பிக்கையை, ஒரு விசுவாசத்தை அவர் பெற்றதுனால தான் senthil balaji சிறைக்கு போய் 203 நாட்கள் ஆன பிறகும் கூட அவருடைய அமைச்சர் பதவியை பறிப்பதற்கு திமுக தயங்குகிறது. அமைச்சர் பதவியை பறிச்சுட்டா என்னப்பா ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க, உன்னை உள்ள போன கைவிட்டாங்கப்பா அப்படின்னு அவருக்கு யாரும் சொல்லிடக்கூடாது, ஜெயிலில் இருக்கும்போது அவருக்கு கொஞ்சம் மன கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் லாகா இல்லை. இப்போ அவரால் வந்து கையெழுத்து போட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, எந்த இதுக்கும் இல்லை. ஆனாலும் அவர் அமைச்சர். அப்போ அமைச்சராக இருக்கிறது அவருக்கு ஒரு மன கஷ்டத்தை தராம இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னா, அவர் அமைச்சராக இன்னும் நீடிக்கிறாரு, லாகா இல்லை, டிபார்ட்மெண்ட் இல்லை, ஆனாலும் அவர் அமைச்சராக நீடிக்கிறதுனால அவரை வந்து ஜாமீன் கொடுத்தோம்னா அவர் தன்னுடைய துறையை பயன்படுத்தி சாட்சியங்களை அழிச்சிருவாரு அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுது. அப்ப அமலாக்கத்துறை பெயில் கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணமே இந்த இந்த இதுவும் ஒரு காரணம், அவர் இன்னும் அமைச்சராக நீட்டிப்பது. ஒருவேளை அமைச்சராக நீட்டிக்கலன்னா senthil balaji கஷ்டப்படுவாரு, அவர் அமைச்சராக நீட்டிச்சாருன்னா ஜாமீன் கிடைக்காது. இப்ப இருதலை கொல்லி பாம்பு மாதிரி இருக்கு நிலைமை. சரி, எப்பத்தான் senthil balaji ஜாமீன் கிடைக்கும்? 203 நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 6-7 மாதங்களை கடந்து விட்டது. இன்னுமாப்பா ஜாமீன் கொடுக்க மாட்டாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிந்த வரை, நான் விசாரித்த வரை, இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் senthil balajiக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு. உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க, உயர்நீதிமன்றத்துக்கு ஏற்கனவே 2 முறை போனாங்க, அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றமும் வந்து ஏற்கனவே வந்து ஜாமீன் மறுத்தது. இப்போ மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இந்த முறையும் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் 8ஆம் தேதிக்கு அமலாக்கத்துறை தரப்பு வாதத்தை கேட்டிருக்காங்க. அமலாக்கத்துறை என்ன செய்யும்? ஏற்கனவே தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையை திமுகவுடைய ஐடி விங்கில் தொடங்கி பல்வேறு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் அமலாக்கத்துறை கடுமையான கோபத்தில் இருக்கு. அமலாக்கத்துறை பாஜகவுடைய ஏவல் துறைன்னு வெளிப்படைத்தன்மையோடு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அமலாக்கத்துறையை இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. அமலாக்கத்துறையை சீண்ட சீண்ட அது செந்தில் பாலாஜிக்கு எதிராகத்தான் போய் முடியும். ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்குங்க, செந்தில் பாலாஜியை கைது பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் தான் வந்து A2. அவரை இது வரைக்கும் கைது பண்ணல. 203 நாட்களாக புழல் சிறையில் அண்ணன் வாடிக்கிட்டு இருக்காரு. தம்பி அப்ஸ்கான்ல இருக்காருன்னு சொல்றாங்க. என்னங்க பெரிய உளவு அமைப்புகளை வந்து இந்தியா வச்சுக்குது, பெரிய இன்டெலிஜென்ஸ் டீம் வச்சுக்கின்றாங்க. ஆனால் இன்னும் அவர் தம்பி அசோக்கை ஏன் கைது பண்ணலை? அவர் அவ்வளவு தலைமறைவாக இருக்கக்குள்ள அளவுக்கு பெரிய பெரிய என்ன, அவர் என்ன பெரிய தீவிரவாதியா இல்லை பயங்கரவாதியா இல்லை பெரிய பெரிய உலகத்தினுடைய உளவு அமைப்போட தொடர்பு இருக்காரா? எங்கே போய் தலைமறைவாயிட்டார்? எங்கே போயிருந்தாலும் கண்டுபிடிச்சிருக்க முடியும். அவர் எங்கே எந்த வழியாக போனாருன்னு அலைபேசி பயன்படுத்தியிருப்பாரு. யார் ஃப்ளைட்டில் போயிருந்தால் ஃப்ளைட்டில் போனது தெரிஞ்சிருக்கும். பாஸ்போர்ட் இல்லாமல் போக முடியாது. அவர் ஒன்றும் கள்ள தோணியில் போகிறதுக்கோ இல்லை வந்து வேறு ஏதாவது தலைமறைவாக போகிறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. ஒன்று இந்தியாவில் இருக்கணும், இல்லை வெளிநாடு தப்பி போயிருந்தால் வெளிநாட்டுக்கு எங்கே போயிருக்கான்னு எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும். அப்போ அவரை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை என்கிற கேள்வி பல சந்தேகங்களை எழுப்புது. ஒரு பக்கம் சொல்கிறாங்க அமலாக்கத்துறை ஆல்ரெடி கைது பண்ணிருச்சு, கைது பண்ணி வச்சிருக்கு, வெளியே சொல்லலை, ஒரு இல்லீகல் கஸ்டடியில் வச்சிருக்காங்க, வச்சு அவர்கிட்ட ஃபுல் டேட்டாவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எடுத்துட்டாங்க ஆல்மோஸ்ட். அது திமுகக்கு பெரிய குடைச்சலை கொடுக்கும்னு சொல்லி ஒரு ஒரு சோர்ஸ் சொல்லுது. ஆனால் அது உண்மையா பொய்யான்னு தெரியல. மேபி அது உண்மையா கூட இருக்கலாம், இல்லை பொய்யா கூட இருக்கலாம், இல்லை அவர் தலைமறைவா கூட இருக்கலாம். ஆனால் தலைமறைவா இருந்தாருன்னா இப்போ வரைக்கும் ஏன் அவரை விட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. இன்னொன்று, அவர் வந்தாதான் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைப்பதற்கும் அசோக்குமார் வரணும். அசோக காரணம் காட்டி தான் ஜாமீன் மறுக்கப்படுது. அசோக் இன்னும் தலைமறைவா இருக்காரு, இப்போ இவருக்கு ஜாமீன் குடிச்சா இன்னும் தடயங்களை அளிக்க வாய்ப்பு இருக்கு, அதனால அசோக் கைதாகும் வரை வரை இவருக்கு ஜாமீன் கொடுக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு வழக்குல ஒரு 3 குற்றவாளி இருக்காங்கன்னா ஒரு குற்றவாளி மாட்டிட்டாரு, 2 குற்றவாளி வெளியே இருக்காங்கன்னா ஜாமீன் தரமாட்டாங்க. அந்த 2 குற்றவாளியும் கைது செஞ்சாதான் ஒட்டுமொத்தமாக ஜாமீன் கிடைப்பதற்கே வழி இருக்கு. அப்போ செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் கிடைக்கக்கூடாதுன்னு அசோக் நினைக்கிறாரா, இல்ல அசோக்கும் மாட்டிக்கிட்டா ஒட்டுமொத்தமான சோர்ஸும் வெளிவந்துரும் அப்படின்னு senthil balaji பயப்படுறாரா அப்படின்னு பல திருப்பங்களை கொண்டது இந்த வழக்கு. அடுத்தடுத்த நாட்கள்ல பல முடிச்சுகள் அவையில் இருக்கிறது. ஒரு பக்கம் senthil balaji ஜெயிலுக்குள் நடுங்கி போயிருக்காருன்னா வெளியே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு பக்கம் நடுங்கி போயிருக்காங்க. senthil balaji வழக்காளர் நடுங்கி போயிருக்குல்ல. நீதிபதி anand venkatesan அவர்கள் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்காரு என்ற செய்தி கேட்டு நடுங்கி போயிருக்காங்க. KKSSR தங்கம் தென்னரசுடைய வழக்குகளை தாமாக முன்வந்து நீதிபதி anand venkatesan எடுத்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் அவங்க மீது வருமான ரீதியாக சொத்து சேர்த்ததாக சொல்லி ஒரு வழக்கு வருது. இந்த வழக்கை ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் சாட்சி இல்லைன்னு சொல்லி விடுதலை பண்றாங்க, போதிய ஆதாரங்கள்னு சொல்லி. அந்த வழக்குல ஒரே மாதிரி 2 பேரும் ஒரு மாத கேப்ல விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கினுடைய தீர்ப்பை படித்து விட்டு நான் இரவு முழுக்க தூங்கல, நீதிமன்றத்துக்கே நீதித்துறைக்கே ஒரு அவமானமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தானாக முன்வந்து எடுத்து நீதியரசர் anand venkatesan அவர்கள் நடத்துறாரு.
நடத்திக்கிட்டு இருக்கும் போதே அவருக்கு வந்து மதுரை பெஞ்சுக்கு ஒரு மாற்றப்படுறாரு. மீண்டும் அதே பெஞ்சில் நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி பொறுப்பை ஏற்றிருக்காரு. மீண்டும் KKSSR, Thangam Thennarasu, சொல்லப்போனால் Ponmudi, Anitha Radhakrishnan, Geetha Jeevan, KN Nehru, I Periyasamy உள்ளிட்ட இந்த அமைச்சர்களுடைய ஊழல் வழக்குகள், லஞ்ச வழக்குகள், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குகள் விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த வாரத்தில், அதாவது பொங்கலுக்கு முன்னாடியே இந்த வழக்குகள் விசாரணைக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழக்குகள் முழுமையாக விசாரிக்கப்படும் பொழுது முதல் தடவையாக KKSSRும் தங்கம் தென்னரசும் சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ஆனந்த வெங்கடேசனை பார்த்து தமிழ்நாடு அமைச்சரவையில் 7 அமைச்சரும் ஆடி போயிருக்காங்களாம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.